இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் யோவானுக்கு வெளிப்படுத்தின விசேஷம் 2வது அதிகாரம் 7வது வசனம். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு தேவனுடைய பரதீசின் மத்தியில் இருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன் என்று எழுது என்றார். எபேசு சபையின் தூதனுக்கு கடைசியாக தேவனுடைய ஆலோசனை அறிவுரை வருகிறது. ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். தங்களுக்கு சொல்லப்படுகிற செய்தியை கேட்க விரும்பாதவர்கள் சிலருண்டு, சொல்லுகிறதை கேட்கிறது போல நடிப்பவர்களும் சிலருண்டு. ஆனால் வெகு சிலரே சொல்லப்படுகிற வார்த்தைகளை கேட்டு அதன்படி செய்ய நினைப்பார்கள். அவர்களால் செய்ய முடியாமலும் போகலாம். ஆனால் வெகு சிலரே தனக்கு சொல்லப்படுகிற செய்தியை கேட்டு அதன்படி செய்பவர்கள். அவர்களை குறித்து தான் காதுள்ளவன் கேட்க கடவன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இங்கு எபேசு சபை மக்களுக்கு தூதனுக்கு ஆலோசனையாக அறிவுரையாக ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு தேவனுடைய பரதீசின் மத்தியில் இருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். யார் ஜெயம் கொள்ளுகிறவர்கள்? தங்களிடத்திலே விதைக்கப்பட்ட அந்த வசனமாகிய விதையை கேட்டு இருதயத்திலே வைத்து பலன் கொடுக்கிற மக்கள் தான் நல்ல நிலத்திலே விதைக்கப்பட்ட ஜெயம் கொள்ளுகிற மக்கள். அதாவது உலக கவலையும் ஐஸ்வர்யத்தின் மயக்கத்திற்கும் இடங்கொடாமல் வசனத்து நிமித்தமும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்து நிமித்தமும் உபத்திரவமும் துன்பமும் வந்தாலும் இடரல் அடையாதபடி வசனத்தின்படி நடப்பவர்கள்தான் ஜெயம் கொள்ளுகிறவர்கள். அப்படிப்பட்ட ஜெயம் கொள்ளுகிறவர்களுக்கு தேவனுடைய பரதீசின் மத்தியில் இருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன் என்று கர்த்தர் சொன்னார். இதை அவர் ஏதேன் தோட்டத்திலேயே கர்த்தர் வாய்த்திருந்தார். ஆனால் ஆதாம் அதை சாப்பிடாதபடி தேவன் எதை விலக்கினாரோ அந்த விலக்கப்பட்ட கனியை சாப்பிட்டதுனால இந்த ஜீவ விருட்சத்தின் கனியை அவனால் புசிக்க முடியாமல் போயிற்று. தேவனாலே சொல்லப்பட்ட வார்த்தையின்படி அவன் நடக்காதபடி தோல்வி அடைந்தவனாக காணப்பட்டதுனால ஜீவ விருட்சத்தின் கனி அவனால் புசிக்க முடியவில்லை. ஆனால் எந்த மனிதன் தேவனுடைய வார்த்தையை கேட்டு ஜெயம் கொள்ளுகிறானோ அந்த மனிதனே ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க தகுதியானவன். அப்படிப்பட்ட தகுதியை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இங்கு எபேசு சபையின் தூதனுக்கு அந்த மக்களுக்கு அறிவுரையாக சொல்லப்படுகிறது. நாமும் கூட நமக்கு சொல்லப்படுகிற வசனத்தின்படி, வார்த்தையின்படி, ஆலோசனையின்படி, தேவனுடைய வழிநடத்துவதன்படி அவருடைய வார்த்தைகளுக்கு செவிசாய்த்து அவருடைய வசனத்தின்படி நடக்க நம்மை அர்ப்பணிப்போம், ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டுக் கொண்டவரே, எபேசு சபையின் மக்களிடத்திலே காணப்பட்ட நிறைகள் நிறைய இருந்தாலும் ஆதி அன்பிலே அவர்கள் குறைவுள்ளவர்களாக காணப்பட்டது போல நாங்கள் அப்படி காணப்படாதபடி ஆதி அன்பிலே நிலைத்திருக்கத்தக்கதாகவும் எங்களிடத்தில் சொல்லப்படுகிற உம்முடைய வார்த்தைகளுக்கு அதன்படி நடக்க எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். நல்ல நிலத்திலே விதைக்கப்பட்ட விதையாக ஜெயக்கொள்ளுகிறவர்களாக பலன் கொடுக்கிறவர்களாக காணப்பட எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.